போலி சாமியாரும் சோம்பேறி சீடனும் பாகம் நான்கு. போலி சாமியாரின் புகழ் ஊர் முழுவதும் பரவியது. அதாவது நமது பண்ணையார் அவர்களே அவரது பண்ணை வீட்டை சாமியாருக்கு அளித்துள்ளார். சாமியார் சக்தி மிகுந்தவர். அவர் எது கூறினாலும் அது நடைபெறுகிறதாம் என மக்கள் பேசிக்கொண்டார்கள். இதனால் தீராத தலைவலியில் இருந்த ஒரு வயதானவர் சாமியாரை சந்திக்க அங்கு வந்தார். வயதானவரை பார்த்த சீடனோ,
சாமி, யாரோ உங்களை காண வந்துள்ளார். அம்மா, நீங்கள் யார்? எதற்காக இங்கே வந்துள்ளீர்கள்? நீங்கள் எந்த தேவையை நோக்கி இங்கே வந்திருந்தாலும் நமது சாமியார் உங்களுக்கு குணம் அளிப்பார். உங்களது தேவை என்ன என்பதை விரைந்து கூறுங்கள்
என சீடன் அந்த அம்மாவிடம் கூறினான். வயதானவரோ,
சாமி, நீண்ட நாளாக எனக்கு தீராத தலைவலி இருந்து வருகிறது. நான் பல மருத்துவர்களை சென்று பார்த்துவிட்டேன். ஏதோ மருந்துகளை கொடுக்கின்றார்கள். அது சில நாட்களுக்கு மட்டும் சரியாகிறது. மேலும் பழையபடி வலி எடுத்து விடுகிறது. நீங்கள்தான் இதற்கு ஒரு நல்ல தீர்வை எனக்கு அளிக்க வேண்டும்.
என அந்த மூதாட்டி கேட்டுக்கொண்டாள். சீடனோ,
சாமி எந்த வலியாக இருந்தாலும் குணமளித்து விடுவார். இதுபோன்று பல பேருக்கு குணமளித்துள்ளார். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சாமிக்கு என்ன காணிக்கை கொண்டு வந்துள்ளீர்கள்? சாமிக்கு ஐநூறு ரூபாய் பணம் காணிக்கையாக வையுங்கள் என கேட்டான்.
மூதாட்டியும் ஒரு ஐநூறு ரூபாய் பணத்தை எடுத்து சாமியார் முன்பாக தட்சணையாக வைத்தார். இதை பார்த்தவுடன் சாமியார் பெரும் மகிழ்ச்சியோடு அந்த அம்மையாருக்கு ஜெபிப்பது போன்று நடித்தார். அந்த அம்மையாருக்கு ஜெபிப்பது போன்று நடித்த சாமியார் அவர்களோ பின்பு,
மகளே, நீ இங்கிருந்து கிளம்பலாம். கடவுளின் அருளாலும் எனது ஆசியாலும் உனது தீராத தலைவலி இன்றோடு தீர்ந்துவிடும். இன்று இரவு நீ தலையோடு குளித்துவிட்டு கடவுளை வணங்கிவிட்டு படுத்து உறங்கு. நாளை காலையே உனது தலைவலி பறந்தோடிவிடும் என கூறினார்.
மூதாட்டியும் சாமியார் கூறியதை நம்பி மகிழ்ச்சியோடு வீடு திரும்பினார். மறுநாள் காலையில் என்ன நிகழ்ந்தது? மறுநாள் காலையில் மூதாட்டிக்கு முன்பை விட அதிகமாக வலி இருந்தது. சாமியார் கூறியது போன்று வலி துளி அளவும் குறையவில்லை.
எனவே மீண்டும் சாமியாரிடம் சென்று முறையிடலாம், இந்த வலி தீருவதற்கு ஏதாவது வழி செய்வார் என்ற நம்பிக்கையோடு சாமியார் குடிலுக்கு சென்றார்.
சாமி, நீங்கள் சொன்னது போன்று நேற்று வீட்டிற்கு சென்று தலையோடு குளித்து முடித்துவிட்டு படுத்தேன். ஆனால் ஏற்கனவே இருந்ததை விட இன்று அதிகமாக தலை வலிக்கின்றது. நீங்கள் கூறியது போன்று தலைவலி தீரவே இல்லை. முன்பு இருந்ததை விட அதிகமாக வலிக்கின்றது. எனக்கு ஒரு தீர்வு கூறுங்கள் என கேட்டாள்.
அதற்கு சாமியாரோ,
நீங்கள் கூறியபடி நேற்று உங்களுக்கு கடுமையான தலைவலி இருந்தது. அதற்கு எனக்கு ஐநூறு ரூபாய் தட்சணை கொடுத்தீர்கள். அதற்கான தீர்வை நான் கூறிவிட்டேன். நான் ஜெபித்ததால் நேற்று உங்களது தலைவலி தீர்ந்துவிட்டது. இன்று உங்களுக்கு தலை வலிப்பதாக கூறுகிறீர்கள். இன்று உங்களுக்கு வந்திருப்பதோ புதிய தலைவலி. இன்று வந்திருக்கக்கூடிய அந்த தலைவலியை நீக்க வேண்டும் என்றால் இன்று நீங்கள் ஐநூறு ரூபாய் தட்சணை கொடுத்தால் இந்த தலைவலியையும் நீக்குவேன் என பதிலுரைத்தார்.
இதை கேட்ட மூதாட்டிக்கோ தூக்கி வாரி போட்டது. நெடுநாளாக நமக்கு தலைவலி உள்ளது. நம்மிடம் உள்ள தலைவலியை போக்காமலேயே நம்மிடத்தை பணத்தை பெற்றுக்கொண்டு இந்த சாமியார் நம்மை ஏமாற்றுகிறார். இன்றும் ஐநூறு ரூபாய் கொடுத்தால் நாளைக்கும் இந்த தலைவலி தீராது, மீண்டும் பணம் கேட்பார். இவரிடமிருந்து தப்பித்துச் செல்வதே சிறந்தது என மூதாட்டி அங்கிருந்து கிளம்பினாள். மேலும் இதுபோன்ற போலி சாமியார்களை இனிமேல் நம்பக்கூடாது என திட்டமிட்டு கொண்டே கிளம்பினாள். தொடரும்.